ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma மற்றும் kl rahul இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் வந்து பண்ண போகிறாங்க. அதே மாதிரி வந்து rohit sharma கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பு மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நேரம் வந்து தூக்கி வெளில எறிஞ்சிருப்பாங்க. கேப்டன் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பதவிக்குள்ளார வந்து rohit sharma வந்து ஒளிஞ்சுக்கிறாரு, அதனால தான் வந்து தப்பிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து விமர்சனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இந்திய பவுலரை கோவத்தினால பார்த்தீங்கன்னா rohit sharma கடுமையாக வந்து திட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து kl rahul rohit sharma வந்து திணற வச்சிருக்காரு. இதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்திய அணி வந்து பவுலிங் போட்ட சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் வந்து ஒரு பால் வந்து போட்டிருப்பாரு. அவருடைய கையிலேருந்து பால் வந்து வழுக்கிட்டு போயிட்டு கிரீஸை தாண்டி போய் வந்து விழுந்திருக்கும். அந்த சமயம் இது வந்து யூஸ்வல் தான் வச்சுக்கோங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலராக இருக்காரு, வேக வேகமாக ஓடி வந்து போறாருங்கப்ப சில நேரங்களில் ஸ்லிப் ஆகி அந்த மாதிரி வந்து நடக்கும். ஜென்ரலாக வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா கேப்டன்கள் வந்து கோவப்பட மாட்டாங்க. இது சாதாரண விஷயம் தான், பெரிய ஒரு தப்பெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் rohit sharma வந்து உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகாஷ் தீப்பை வந்து திட்டிருப்பார். அது வந்து ஆகாஷ் தீப் மேலே உள்ள கடுப்புனாலேயோ அவர் பண்ண மிஸ்டேக்னாலேயோ வந்து கிடையாது. ஆல்ரெடி ஆஸ்திரேலியா வந்து நானூறு ரன்களுக்கு மேலே குவிச்சிட்டாங்க. அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரெஷர், அந்த ஒரு அழுத்தத்தினால பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து இந்த மாதிரி ஆகாஷ் தீப்பை வந்து திட்டிருப்பாரு. இன்னொரு புறம் வந்து ரோஹித் மேலே விமர்சனமும் ஒரு புறம் வைக்கிறாங்க, ஒரு புறம் வந்து பாவமும் வந்து படுறாங்க. ஏன்னா வந்து ஒரு rohit sharma இப்போதைக்கு வந்து ஃபார்ம் அவுட்டில் வேற இருக்காரு. ஃபார்ம் அவுட்டில் இருக்க அவர் அவர் என்ன பண்ணலான்னா ஓப்பனிங் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங் ஆடி அதிரடியாக ஆடி ஏதோ இருபதோ முப்பதோ ஏதோ ரன்கள் வந்து சேர்க்கலாம். ஆனால் ஃபார்ம் அவுட்டில் இருந்தப்ப கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து kl rahul நீ வந்து ஓப்பனிங் ஆடு, ஜெய்ஸ்வால் கூட ஆடு அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma வந்து ஆறாவது இடத்துல தான் களமிறங்கி ஆடிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவர் ஃபார்ம் அவுட்டில் இருக்காருங்கிறப்ப மற்ற பிளேயர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும். virat kohli, kill இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா டீம் ஜெயிச்சுது அப்படின்னா அது ரோஹித்துக்கு வந்து ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்கும். அவர் ஃபார்ம் அவுட்டில் இருந்தால் கூட டீமை வந்து நல்லா கேப்டன்சி பண்ணி ஜெயிக்க வச்சுட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் விமர்சனத்தை ரோஹித் மேலே வந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ரோஹித்தும் ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு, டீமில் இருக்க மற்ற பிளேயர்ஸும் சப்போர்ட் பண்ணாமல் தொடர்ந்து எல்லாருமே வந்து சொதப்புறதுனால இப்போ வந்து ரோஹித் ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு, அவர் சொதப்புறாரு, ஓகே. கில்லு, கோலி, ஜெய்ஸ்வால் இவங்கெல்லாம் ஃபார்மில் தானே இருக்காங்க. அப்போ அவங்களாம் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து டீமை வந்து காப்பாற்றணும்ல. இப்போ யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் கேள்வி மட்டும் பார்த்தீங்கன்னா ரோஹித் மேலே தான் வந்து எழுது. இன்னொரு புறம் வந்து ரசிகர்கள் வந்து இப்போதைக்கு வந்து கேப்டன் பதவி மட்டும் ரோஹித் கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து பெஞ்சில் உட்கார வைக்க உட்கார வேண்டியதான். ஏன்னா அந்த கேப்டனுங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் அவர் வந்து டீம்லேயே வச்சிருக்காங்க. அவருடைய கேப்டன்சியும் வந்து பெரிய ஒரு விமர்சனத்துக்கு இப்போ வந்து உள்ளாயிட்டு இருக்கு. அதனால நிச்சயமாக அந்த ஆஸ்திரேலிய தொடர் முடிஞ்சு rohit sharma வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் வீட்டுக்கு போக வேண்டியதான். அவருக்கு வந்து அடுத்த தொடர்லாம் வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலை வந்து ரன் ஓடும்போது தேவையில்லாமல் ஒரு மிஸ்டேக் ஒன்று பண்ணி rohit sharma கிட்ட kl rahul வந்து திட்டு வாங்கியிருக்காரு. ஜென்ரலாக வந்து ரோஹித் வந்து கொஞ்சம் ஃபிட்னஸ் விஷயத்தில் சுமார் ரகம் தான் வச்சுக்கோங்க. அவரால் பெருசாக ஓடலாம் முடியாது. அந்த மாதிரி சூழலில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவசர அவசரமாக ஒரு ரன்லாம் வந்து எடுக்கணுங்கிற எந்த தேவையும் கிடையாது. ஏன் பால் எவ்வளோ அளவுக்கு அதிகமாக பிடிக்கிறோமோ அது டீமுக்கு தான் நல்லது. அப்படிப்பட்ட சூழலில் ராகுல் வந்து ஒரு குயிக் சிங்கிள் ஓடுற மாதிரி வந்து பாலை தட்டி விட்டுட்டு ஓடி வந்திருப்பாரு. ரோஹித்தும் பாதி தூரம் வந்ததுனால வந்து வேற வழி இல்லாமல் அடிச்சு பிடிச்சி பார்த்தீங்கன்னா கீப்பர் எண்டில் போயிட்டு வந்து ரீச் ஆயிருப்பார். அந்த ஒரு தருணம் வந்து ரோஹித் வந்து ராகுலை பார்த்து என்னால் ஓட முடியலடா, ஏன்டா அப்படி படுத்துற அப்படிங்கிற மாதிரி வந்து டென்ஷன் வந்து கத்திருப்பாரு. சாரி பாய், ஒரு அவசரத்தில் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து kl rahul ரிப்ளை வந்து கொடுத்துருப்பார். ஸோ இந்த ஒரு விஷயம். அதாவது பவுலரையும் திட்டுறாரு, பேட்டரையும் திட்டுறாரு. ஸோ டென்ஷன் ப்ரெஷர்னால பார்த்தீங்கன்னா rohit sharma எல்லார் மேலேயும் வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காரு. நன்றி.